கரும்பு தின்ன கூலி, கூலியா? ஆமா, இப்போ கூலின்னா அப்புறம் வேற ஏதாவது வந்துட போகுது. கூலியா இப்போ நம்ம சொல்லுவோம், கரும்பு தின்ன கூலியா. தனுசு ராசியில் பிறந்தவர்களே, இந்த ஐந்து கிரக சேர்க்கை முற்றிலும் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்க போகுது. ஏன்னா உங்க ராசியில உச்சம் நீசம் அப்படிங்கிற வேலையே கிடையாது. உங்க ராசியில மட்டுமே ஆளினார் அழகுராஜா குரு தான். இது என்னன்னா, அந்த குருவுடைய வீட்டில தான் இப்ப அந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை நடக்குது இல்லையா? அப்ப இந்த குருவுடைய வீடாக மீனமும் தனுசும். அப்ப தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்க பேச்சை கேட்காம வீணா போனவங்க எல்லாம் இப்ப உங்க பேச்சை கேட்க வருவாங்க. உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், உங்களை மதிப்பாங்க, உங்கள் உங்களுடைய மேனலிசம் மற்றவங்களுக்கு பிடிக்கும், உங்களுடைய ஸ்டைல் மற்றவங்களுக்கு பிடிக்கும், உங்களை விமர்சனம் பண்ணவங்க இப்போ உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க. இந்த இடத்துல இவர் இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த இடத்துல இந்த பொண்ணு இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களை கொஞ்சம் நழுவ விட்டுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கிரீடம் வைக்கக்கூடிய நேரம். ஆமா, அது விலை உயர்ந்த கிரீடம், ரொம்ப நாள் ஆசைப்படுற கிரீடம். அப்ப இந்த அஞ்சு கிரக சேர்க்கை முத்தாய்ப்பா முத்தாய்ப்பா கிடைக்காத வரம் இந்த தனுசு ராசிக்கு. நீங்க என்ன ஆகணும்னு நினைச்சீங்க? பிசினஸ் மேனாவா? ப்ரொமோஷன் வரணும்னு ஆசைப்பட்டீங்களா? நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? தடைப்பட்ட கல்வியை திரும்பி தொடரணும்னு ஆசைப்பட்டீங்களா? கலைத்துறையில ஒரு ஜாம்பவா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா? அரசியல்ல ஏன் எனக்கு ஒரு ரெகக்னைசேஷனே கிடைக்கல அப்படின்னு விரக்தியில இருந்தீங்களா? இதெல்லாம் இந்த நிலை மாறக்கூடிய நிலை. இதுதான் இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை. நமக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கிற டைம், பாராட்டுகள் வாங்கக்கூடிய நேரம், பெருமை மிக்கவர்களால் நமக்கு நட்புகளும் ஆனந்தமும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய நேரம். உங்களை நம்பாதவங்க இப்ப நம்புவாங்க சார். உங்க உங்களை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைப்பாங்க. இதுதான் தனுசுக்கு ஐந்து கிரகத்தோடைய சேர்க்கையுடைய பலன் முழுமையாக தனுசு ராசி அனுபவிக்கக்கூடிய காலம். குருமார்களுடைய சப்போர்ட் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது நாட்டம் ஏற்பட போகிறது.
நம்ம எதை வேண்டாம்னு நினைச்சோமோ, எதை புறக்கணிச்சோமோ, எது தேவையில்லைன்னு நினைச்சோமோ அது பக்கம் கொஞ்சம் சென்று பார்க்கக்கூடிய ஆசை. ஒன்று சொல்லுவாங்க, அதுதான் நான் முதல்ல சொன்னேன், கரும்பு தின்ன கூலியான்னு கேட்டேன் இல்லையா? இந்த சொல்லுவாங்கல்ல, தேன் எடுக்கிறவன் புறங்கையை நக்குவான்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எது மேல விருப்பம் இல்லாம இருந்தீங்களோ அதுல இப்ப விருப்பம் வரப்போகுது. மனுஷன் வாழ்க்கையே விருப்பத்திற்கான வாழ்க்கை தானங்க. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டாங்க, குழந்தை பிறந்தது. இப்படித்தானே சொல்றோம், ஆரம்பமே அதுதானே, ஆதாம் ஏவாள் இல்லையா? விருப்பம் இல்லைன்னா வாழ்க்கையில ஜெனரேட்டிங்கே இல்லையே. ஜெனரேட் இல்லைன்னா ஆப்ரேட்டிங் ஏது, ஆப்ரேட்டிங் இல்லைன்னா டெஸ்ட்ராய்டு ஏது? எல்லாத்துக்குமே ஜெனரேட்டு தான் காரணம் இல்லையா? அப்ப இந்த காலகட்டம், இந்த ஐந்து கிரகத்துடைய சேர்க்கை தனுசு ராசியில ஒரு ஜெனரேட் பண்ற டைம், ஒரு விஷயத்தை உண்டாக்கக்கூடிய நிலை. சொல்லுவாங்க, சார் நான் கொஞ்சம் சுமாரா இருக்கேன் சார், எனக்கு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது, எனக்கிட்ட ஏதோ ஒரு பேட் லக் இருக்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்றேன் சார், லக்கே எனக்கு இல்லை சார் அப்படின்னுவாங்க. உண்மையிலேயே சொல்ற, இந்த அஞ்சு கிரகத்துடைய சேர்க்கையினால் இதுவரை அதிர்ஷ்டம் இல்லாத தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. Good luck time. அதுவும் உங்க ஹாரோஸ்கோப்ல கிரகங்கள், இந்த அஞ்சு கிரகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் அதுக்கு தகுந்த மாதிரி பிரீத்தி நம்ம அதுக்கான ரூட்டை போட்டுட்டீங்கன்னா நீங்க விரைவில் துரிதமா பைபாஸ் ரைடர்னு சொல்லுவாங்க, பஸ்ல எல்லாம் போகும், நமக்கு எதிர யாருமே வரமாட்டான், நம்மளே ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோ, அது மாரி பயணம் பண்ண முடியும். இப்ப அந்த அளவுக்கு பெஸ்ட் டைம். லக்கு இல்லை, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நான் வந்து ஒரு விரக்தியான ஆளுன்னு நம்மளை நாமளே தகுதிகளை தாழ்த்தி கொண்ட சில நபர்களுக்கு இப்ப நல்ல நேரம். என்ன சார் இதெல்லாம் கேட்கறதெல்லாம் உண்மையா மாதிரி இருக்கு அப்படின்னு நமக்கே தோணும். கிள்ளி பார்த்துக்கணும். சில பேர் நம்ம சொல்லுவான், உங்க அதிர்ஷ்டம் தாங்க இப்ப எல்லாம் நடக்குதுன்னுவான். நம்ம வீட்டில் நம்மளை புறக்கணிச்சிருப்பாங்க, இப்ப நம்மளை வந்து உயர்த்தி பேசுவாங்க, உன்னால தாங்க நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னுவாங்க. எவ்வளோ இப்போ குட் நியூஸ். அப்போ அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை தனுசுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. ஆனந்தம் இன்னும் அதிகமாக இருக்க என்ன பண்ணணும்? குரு வழிபாடு செய்யுங்க, குரு வழிபாடு பண்ணுங்க. பிளே தமிழ் நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, சப்போர்ட்டிங் டைம். உங்க சொந்த காலில் உங்க நீங்க விழுந்தவர்களாக இருந்தாலும் எழுந்து நடக்கக்கூடிய நேரம். வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம்.
நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரக நிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தது, நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரகப்பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல க நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடன் அடை கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியேட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை. இல்லை இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் பேர் சொல்லிடுவார். இந்த கிரக நிலைகளை வைத்து இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எதை எதை எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.